To the Karuppu Kiruba channel.
ஆமா
நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
யே!
என்னடா மூஞ்சி இது?
கோயிலை காமிச்சா நம்மள வந்து
ஆமா, பாப்பாக்கு வந்து எடை போடுறதுக்காக போயிட்டு இருக்கோம் நாங்க.
இடம் எவ்வளவு இருக்கும் ஏமா?
தெரியலையே, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்க கன்வே பண்றோம்.
அங்க போயிட்டு நாங்க பண்ணிட்டு அந்த காசை நீங்க எனக்கு அனுப்புங்க.
நம்ம வந்து திருப்பதியை சுத்தி பார்க்க போறோம்.
திருப்பதியை சுத்தி பார்க்க போ, அது ஒண்ணு சொல்லுவியே, என்ன சொல்லு?
திருப்பதியை வந்து தரிசனம் என்ன டூர்?
பல்லு டூர் மாதிரி சொல்லுவியே, அதுதான் சொல்லு. திரு திருப்பதி டூர், பல்லு டூர் சொன்னியே போனாட்டி.
ஆமா, அது மாதிரி நம்ம திருப்பதி டூர் போக போறோம்.
ஏழுமலையான நம்பினவங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.
அவர் நிறைய இன்னும் கத்துருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி ஆச்சு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் நாங்க போனாங்க.
மேல அனுப்புவான்.
நான் தூங்கல, நான் தூங்கல, தூங்காதடா, தூங்காதடா செல்லம், தூங்காத தூங்காத, நான் தூங்கல. மூஞ்சிய பார்க்காதீங்கடா. தூங்காதே தம்பி தூங்காதே.
ஆ பாத்தீங்களா, அத்தை பொண்ணை பார்த்த உடனே குஜாலம் தான்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
ஸோ அவங்க தான் என்னுடைய அம்மா, ஸோ இளமாறனுடைய பாட்டி. தாத்தா என்ன போவான், தாத்தா தாத்தா தான். இப்போ பாருங்க, நைஸா அப்படியே எங்க அத்தை கிட்ட போய் அப்படியே ஜம்ப் ஆவான் பாருங்க. அதோ சொல்லலை.
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க.
ஹர்ஷவர்தன் நீங்க பாருங்க, இளமாறன் எங்க அப்பா இருந்தா போதும், அவருக்கு உலகமே தெரியாது. ஹர்ஷா ஆ சிரிப்பு தான். ஐயா பரவாயில்ல, ம் அவ்வளோதான், செட்டில் ஆயிடுவாரு. ஸோ நம்ம ஜனங்க வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
அவர் இளநீ குடிச்சிட்டு இருக்காரு, பாக்கணுமா?
சரி, அது கிடையாது.
ஆ
இப்போ வந்து இங்கே சாப்பிட்ற இடம், நம்ம வந்து வேற வழியே இல்லாமல் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஏரியா.
ஆமா.
நம்ம எந்த, அதாவது டிரைவருக்கும் ஹோட்டல்காருக்கும் ஒரு டீலிங் இருக்கும். அந்த டீலிங்ல பலியாடு தான் நம்ம, வேற வழி இல்லை.
ஓஹோ,
என்ன கரமம் வேணாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் இங்க.
ஆமா, அவங்க எங்க நிறுத்துறாங்களோ அங்கதான் சாப்பிட்டாகணும்.
அதுதாங்க.
யார் இவன் உனக்கு? யார் இவன் இளமாறன் உனக்கு? இளமாறன் யார் உனக்கு? தம்பியா அண்ணனா? தம்பி. ஆ எல்லாம் மூணு பேர் கை காமிங்க. டாட்டா. இங்கே வேறு அர்ச்சா டாட்டா. ஸோ கொஞ்ச நேரத்தில் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறோம். அடிச்சுட்டாங்க மொட்டை. இந்த மொட்டையை பார்க்கும்போது நீ தேடி வந்தாளா ஏதோ ஒரு படம், பிரபு படத்தில் ரெண்டு மொட்டைங்க இருப்பானுங்களே. ஒன்றும் இல்லை, ரூம் வந்து தேடணும், ரூம் கிடைக்கல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதனால லாக்கருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அஞ்சு மணிக்கு தான் நாளைக்கு திறப்பாங்களாம். அதான் லாக்கருக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே லாக்கர் லைனை பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கு. ஜனங்களே, அப்படியே இளமாறனை எடையை போட்டு இவரையும் அப்படியே உள்ள வேற லெவலில் தரிசனம் காமிச்சாங்க. ஸோ ஜனங்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதியில் போய் வந்தாச்சா, மொட்டையை போட்டாச்சு. ஆ இவர் மொட்டை மொட்டை போடலை, இவர் காது குத்தும் போது தான் மொட்டை போடுவாங்க. ஸோ வந்து எப்படி ஜாலியாக இருந்ததா? ஸோ ஆமாம், நிறைய இடத்த வந்து உள்ளே நாங்கள் காமிக்க முடியாது, ஏன்னா ஃபோனை உள்ளே வாங்கி போட்டுருவாங்க. அதனால் எதுவுமே காமிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆ வெளியே வந்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ Karuppu kiruba சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொல்லி கொடுத்து நான் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இளமாறன், நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
சீக்கிரமா வீடியோ முடுறா, எவ்வளோ வந்து நான் பேசின்னு இருப்பேன்.
ஓகே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.